இலக்கிய சொந்தங்களுக்கு காலை வணக்கம். அழகு தமிழில் அழகு வளமிக்க குரலில் அழகாக என்னை அறிமுகம் செய்த மலைபாரதி ஐயாவுக்கு சிறப்பான ஒரு வணக்கம். இன்றைய பாரதி இலக்கிய சங்கம் நடத்துகின்ற நூல் விமர்சன கூட்டம் மற்றும் கவிதை வாசிப்பு. இந்த நாவலை கொடுத்துட்டு என்னை பேசணும் அப்படின்ட்டு பாரத்குமார் அண்ணன் சொன்னாங்க. ஆனால் நாவலை வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் படிக்கவே ஆரம்பித்தேன். எக்ஸாம்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து படித்து எப்படியாவது பேசிடலான்ட்டு இன்றைக்கி பேச வந்திருக்கேன். ஏற்கனவே எனக்கு முன்னாடி பேசின முனைவர் ராஜேஸ்வரி அம்மா மெய்ப்பாட்டியல் அணுகுமுறையில் எப்படி இந்த நாவலை அவங்க பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பேச இருக்கிற ஆளுமைகள் அமிர்தம் சூர்யா சார் இருக்கார், சரவணகாந்த் ஐயா இருக்கார், பா வெங்கடேசன் ஐயா இருக்காங்க. இவங்க எல்லாமே அவங்க ஒரு கோட்பாடு ரீதியில் அவங்க பார்த்த அந்த கண்ணோட்டங்களை பேசுவாங்க. நான் ஒரு கல்லூரி மாணவன் அப்படின்ற காரணத்தினால இந்த நாவலுடைய கதையை மட்டும் சொல்கிறேன். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தொம்போது பக்கம் உள்ள நாவல் இது. இன்றைக்கி காலையில் பஸ்ஸில் வரும்போதும் பக்கத்தில் இருந்த ஒரு அம்மா இந்த புக்கை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே கேட்டாங்க, வெந்து தணியாத வெண் பாஸ்பரஸ்ன்னு இருக்கே, இது என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து சொல்கிறதுக்குள்ளே அவங்களே சொல்லிட்டாங்க, சிவகாசியை பற்றி ஒரு நாவலான்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். அதனால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு இந்த வெண் பாஸ்பரஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்த சிவகாசியை பற்றி தான் பேச போகுதுன்ட்டு. நான் பார்த்த கண்ணோட்டம் எப்படின்னா, இதில் நிறைய கதாபாத்திரங்களை வந்து ஆசிரியர் படைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் அதிகமான எப்படி சொல்ல இடங்கள் கொடுக்காம அந்த ராமசாமி, முத்துமாரி, அவங்களுடைய இரண்டு பிள்ளைகளான மூத்த மகள் மலர்விழி, இரண்டாவது மகள் தமிழ்ச்செல்வி. அடுத்ததில் அதிகமாக ஆளுமை செலுத்தக்கூடிய கதாபாத்திரங்கள் டிரைவர் ஆறுமுகம், அவருடைய மனைவி சங்கரி. இந்த நான்கு கதாபாத்திரங்கள் தான் அதிகமாக அந்த நாவலுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. மேலச்சத்திரப்பட்டி அப்படின்ற ஊரில் வாழ்ந்துட்டு இருந்த ராமசாமி, முத்துமாரி இவங்களும் அவங்களுடைய இரண்டு மகள்களும் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வானம் பார்த்த பூமி, மழை பெய்யவில்லை. அதன் காரணமாக விவசாயமும் நடைபெறல. இப்போ பொழப்பு தேடி வேற எங்கேயாவது போகணும், எங்கே போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மேலே சத்திரப்பட்டிக்கு அங்கே உள்ள ஊர் மக்களில் ஒரு சிலர் வந்து ஃபயர் ஹவுஸுக்கு வேலைக்கு போவாங்க. அந்த பட்டாசு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறதுனால பஸ்ஸு உள்ள வரைக்கும் வரும். அதனால நம்மளும் சிவகாசி டவுனுக்குள்ளே போனால் பட்டாசு தொழிற்சாலையில் ஏதாவது ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக மேலே சத்திரப்பட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து சிவகாசிக்கு வர்றாங்க. வர்றதுக்கு முன்னாடியே என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ராமசாமி அப்படின்ற அந்த கேரக்டர் அவர் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் வேலைக்கெலாம் வரமாட்டார். அவர் அந்த மேலச்சத்திரப்பட்டில் இருக்கும்போதே அங்கே இருக்கிற ஒரு முதலாளி வீட்டில் அவங்க சொல்கிற சின்ன சின்ன வேலைகளை எடுபடி வேலை மாதிரி செஞ்சுட்டு அதுக்குண்டான ஊதியத்தை வாங்கிட்டு போயிடுவார். இந்த முத்துமாரின்ற கதாபாத்திரமும் அந்த மேலச்சத்திரப்பட்டியில் அந்த விவசாயம் சார்ந்த ஒரு சில தொழில்கள் மட்டும் செய்வாங்க. சின்ன சின்ன வேலையை களை எடுக்கிறது இந்த மாதிரி வேலையை மட்டும் பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த சிவகாசியில் ஒரு பட்டாசு பட்டாசு தொழிற்சாலைக்குள்ளே வந்து வேலை பார்க்குன்றது ஒரு புது அனுபவமாக தான் இருக்கும். அதனால் இவங்க வந்து டிரைவர் ஆறுமுகம் மூலமாக போவாங்க. இந்த டிரைவர் ஆறுமுகத்துக்கிட்ட போய் பொன்னையா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் அவர் வந்து ராமசாமிக்கு மாமா முறைன்னு சொல்லியிருக்காங்க. அவர் போய் தான் அறிமுகப்படுத்துவார். இந்த பையன் வந்து இந்த ராமசாமின்ற பையன் சிவகாசிக்கு வரணும்னு ஆசைப்பட்றான். அவனுக்கு ஒரு வேலையும், அவனுடைய மனைவிக்கு பட்டாசு தொழிற்சாலையில் ஒரு வேலையும், அவனுடைய பிள்ளைகள் படிக்கிறதுக்கு அங்கே இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் அவங்க படிக்க சேர்த்து விடணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அங்கே தங்கணும், தங்குறதுக்கு ஒரு வீடும் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னையா வந்து டிரைவர் ஆறுமுகத்துக்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்காரு. சரி நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு வர சொல்லியிருக்காரு. அந்த இடத்துக்கு மாரியம்மன் கோயிலுக்கு வந்துடுங்க, அங்கே என்ன செஞ்சோன்னா போய் பார்த்து பேசிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அவர் வந்து சொல்லுவார், ராமசாமி வந்து முத்துமாட்ட வந்து சொல்லுவார், நீ எப்ப பார்த்தாலும் நான் வஞ்சிக்கிட்டே இருக்க, ஏன்னா வீட்டில் வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ண யார்ட்டையா கடன் வாங்கிட்டு வா, இல்லை அப்படின்னா சிவகாசிக்கு போய் ஏதாவது வேலை பார்ப்போம், அப்படின்னா தான் நம்முடைய குடும்பம் ஓட்ட முடியும்னு சொல்லிட்டு முத்துமாரி எப்போ பார்த்தாலும் ராமசாமி வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இவர் போய் சொல்லுவார், ஆறுமுகத்திட்ட கேட்டிருக்கு, அவர் வந்து வர வாரம் வர சொல்லியிருக்காரு, போய் பார்த்துட்டு என்னன்ட்டு ஃபுல்லாக விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்புவார். ஆறுமுகத்தோடு சேர்ந்து பொன்னையா ராமசாமி ரெண்டு பேருமே இந்த சிவகாசிக்குள்ளே வீடு தேடி போவாங்க. ஒரு நிறைய ஒரு காலனி வீடாக இருக்கும். அதுலேயே கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன வீடு, அது ஒரு அறை தான் இருக்கும், அவ்வளோதான் அந்த வீடு. முன்னாடி வந்து ஒரு தாவாரம் போட்டிருப்பாங்க, ரெண்டு வேப்ப மரம் இருக்கும். இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடே அவங்க என்ன செய்வாங்க பேசிடுவாங்க. முத்துமாரிக்கு வந்து ஒரு ஃபயர் ஒர்க்ஸில் வேலை என்ன செஞ்சுருப்பாங்கன்னா பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி ராமசாமிக்கு வந்து ஒரு லோடு மேன் வேலைக்கு வந்து பேசியிருப்பாங்க. ஒரு லோடு மேனாக வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். இப்போ மேலே சத்திரப்பட்டிலேருந்து சிவகாசிக்கு வந்தாச்சு. வர்றதுக்கு ஏதாவது கை செலவுக்கு காசு வேணும். அதனால் அங்கே இருக்க அந்த நிலங்களில் கொஞ்சத்தை விற்றுட்டு அந்த காசை வச்சு இங்கே வந்து அட்வான்ஸ் கொடுக்கணும். அப்புறம் இங்கே ஒரு சில வேலைப்பாடுகள்லாம் பார்க்கணும் இருக்கலாம், புது வீடு அப்படின்னால இந்த வேலைப்பாடுகள்லாம் பார்த்து இங்கே வந்து குடியேறிடுவாங்க. இங்கே குடியேறின பிறகு இவங்க எந்த ஃபயர் ஹவுஸுக்கு போனாங்க அப்படின்றத ஆசிரியர் வந்து நாவலில் குறிப்பிடலை. ஒரு ஃபயர் ஹவுஸுக்கு போகிறாங்க, போய் வேலை கேட்குறாங்க. என்ன வேலை தெரியும்னு கேட்கும்போது எனக்கு வளையங்குத்த தெரியும்னு சொல்கிறாங்க. சரின்னு வளையங்குத்துற வேலையிலேயே இந்த முத்துமாரி அப்படின்ற கதாபாத்திரத்தை வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அங்கே தான் நிறைய கதாபாத்திரங்கள் வருது. பேச்சியம்மான்ற கதாபாத்திரம் வருது, சித்ரா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் வருது, சக்தி, செல்வம், மல்லிகா, இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் எல்லாமே அதான் கூட வேலை பார்க்குறவங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவமான பங்கு வந்து முன்பகுதிகள் எதுலேயுமே கொடுக்கல. அங்கே இந்த நாவலுக்குள்ள ஒரு செயல் செய்யக்கூடிய, நிகழ்த்தக்கூடிய, அதாவது நடமாடக்கூடிய கதாபாத்திரங்கள்னு சொல்ல போனோம் அப்படின்னா போர்மன் வடிவேலு, மேனேஜர் சரவணன், இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா ஏற்கனவே முனைவர் ராஜேஸ்வரி அம்மா சொன்னாங்க, பள்ளிக்கூடத்தில் இந்த பாலியல் சீண்டல்கள் சிறுமிகளுக்கு நடக்க அப்படின்ட்டு. ஆனால் அதே மாதிரி இந்த பட்டாசு தொழிற்சாலைகளுக்குள்ளேயே இது பாலியல் சீண்டல்கள் அப்படின்னு சொல்ல அது ஒத்தது தான். ஏன்னா அப்படின்னா அந்த கேலி பேசுகிறது, ஒரு மாதிரி ஜாடையாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பெண்களை பார்த்தோன்னே ஆண்களுக்கு இருக்கும். இவர் வந்து ஒரு போர்மன் வடிவேல் அப்படின்றவர் அதே கேரக்டராகவே அதே வேலையாகவே இருக்கிற ஒரு மனுஷனாக இருப்பார். மேனேஜர் சரவணன், அவங்க சொல்ல வந்த அந்த ஜாதியம், அந்த வர்க்க வேறுபாடு அப்படின்றது அந்த மேனேஜர் சரவணனுக்கு தான் இதாகும். நல்ல பையன். அவங்க அப்பா அம்மாவும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இந்த முதலாளிகிட்ட வேலை பார்த்துருக்காங்க. முதலாளிக்கான பேர் சொல்லிட்டாங்க, பாஸ்கர் முதலாளி அப்படின்ட்டு. அவர்கிட்ட வேலை பார்த்துருக்காங்க. அதனால் அவரே இந்த சரவணன்ற பையனை படிக்க வச்சு அதே ஃபயர் ஒர்க்ஸில் மேனேஜராக வேலைக்கு எடுத்துக்கிட்டார். இப்போ அந்த மேனேஜர் சரவணன்ற கேரக்டரு மற்ற இந்த போர்மேன், கணக்கு பிள்ளை இந்த மாதிரி கேரக்டரை பார்க்கும்போது அவங்க எல்லாமே பெண்கள்கிட்ட நடந்துக்கிற விதத்தை விட இந்த மேனேஜர் சரவணன்ற கேரக்டர் இருபத்தஞ்சி வயசு தான். ஆனாலும் அவர் வந்து ஒரு கண்ணியமாக நடக்கக்கூடிய ஒரு கேரக்டராக என்ன செஞ்சுருக்காங்கன்னா காட்டியிருக்காங்க. அடுத்தபடியாக இவங்க நடத்தி கொண்டு போகிற விதம் வந்து, அதாவது இவங்க இந்த நாவல் முழுக்க கொண்டு போகிறது ரெண்டு இடங்களா மாற்றி மாற்றி காட்டிக்கிட்டே கொண்டு போகிறாங்க. ஒன்று ஃபயர் ஒர்க்ஸு, ஸ்கூல் இப்படி கொண்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்து பிள்ளைங்களை போய் ஸ்கூலில் சேர்க்கணும். மலர்விழி, தமிழ்ச்செல்வி ரெண்டு பேரையுமே பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்காங்க. அவங்களுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடியவர் தேவராஜ் அப்படின்ற ஒரு பேரை குறிப்பிட்டிருக்காங்க. அவர் தான் என்ன செய்கிறாருன்னா, பிள்ளைங்களை பார்த்தோன்னே நல்லா படிப்பியா அப்படின்னு கேட்டு, ம் சரி நல்லா படிப்பேன்னு சொன்னோடனேயுமே சீட்டு கொடுத்துட்றாங்க. ரெண்டு பிள்ளைங்களுமே அந்த ஸ்கூலில் படிக்க போகுதுங்க. இதில் மூத்த பொண்ணு மலர்விழியை பற்றி அதிக டீட்டெயில்ஸ் இல்லை. ஆனால் ரெண்டாவது பொண்ணு தமிழ்ச்செல்வியை பற்றி தான் டீட்டெயில்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த பதினோரு வயது சிறுமி ஸ்கூலில் யாராவது வாய்ப்பாடு சொல்ல சொன்னால் தயங்கிட்டே நிற்போம், நம்மளுக்கே வராது. ஆனால் சாயங்காலம் அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா பிள்ளைங்களையும் மரத்துக்கடியில் உட்கார வச்சு யாராவது ஒருத்தர் முன்னாடி போய் வாய்ப்பாடு சொல்லணும் அப்படின்றது அந்த பள்ளியினுடைய விதிமுறை. அப்படி வாய்ப்பாடு சொல்ல சொல்லும்போது இந்த தமிழ்ச்செல்வி அப்படின்ற பிள்ளை முன்னாடி போய் என்ன செய்யணும், எல்லாருக்கும் முன்னாடியே போய் போய் என்ன செய்யணும் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல படிப்பாளி, ஆசிரியர் சொல்கிறத கேட்கக்கூடிய பிள்ளை. வந்த கொஞ்ச நாள்லையுமே எல்லா ஆசிரியர்களுக்குமே செல்லப்பிள்ளையாக மாறிடுச்சு. அவங்களுடைய வகுப்பாசிரியர் பேர் வந்து சரோஜான் இருக்குது.
இந்த சரோஜா அப்படின்ற வகுப்பாசிரியர் எப்போவுமே வருகை பதிவு எடுப்பாங்க, அட்டண்டன்ஸ் எடுப்பாங்களா ஸ்கூல் எல்லாத்தையும். அட்டண்டன்ஸ் எடுத்து அந்த அட்டண்டன்ஸை கொண்டு போய் எங்கே வைக்கணும் அப்படின்னா ஹெச்எம் ரூமில் போய் வைக்கணும். அப்படி ஹெச்எம் ரூமில் போய் வைக்க போகும்போது அந்த தலைமை ஆசிரியர் அந்த பிள்ளையை பக்கத்தில் கூப்பிடுவார். பக்கத்தில் கூப்பிட்டு கன்னத்தை பிடிச்சி கிள்ளுவார். அது அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், கன்னத்தை பிடிச்சி கிள்ளினவர் அப்படியே கொஞ்சம் கை அந்த பிள்ளையினுடைய உடல் மேலே படர ஆரம்பிக்கும் போது அந்த பிள்ளை அப்படியே பின்னாடி விலகவா மேலே இருக்கெல்லாம் கீழே விழுந்து அந்த ஃபைலெலாம் அடுக்கி வச்சுருப்பாங்களா அதெல்லாம் மேலேயே விழுந்துடும். அவள் அழுதுகிட்டே உள்ளே வந்துடுவா, யார்ட்டையும் சொல்ல மாட்டா. வகுப்பாசிரியர்கிட்ட என்ன செய்யணும் சொல்கிறது இல்லை. இதே மாதிரி கூட இருக்கிற ஒரு பிள்ளைகிட்ட கேட்பா, ஏன் உன் கண்ணை செவந்திருக்கு அப்படின்றப்ப இவ சொல்லுவா, தமிழ்ச்செல்வி இல்லை ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போனேன் அப்படின்றப்ப அந்த கூட இருந்த பிள்ளை உடனே சொல்ல, ஹெட்மாஸ்டர் கிள்னாரா அப்படின்னும். அப்படின்னா இதே வேலையை வந்து அந்த ஹெட்மாஸ்டர் அந்த பிள்ளைகிட்ட என்ன செஞ்சிருக்காருன்னா பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த தமிழ்ச்செல்வின்ற கேரக்டர் புதுசாக வந்தது. அந்த கூட இருக்க பிள்ளை வந்து ஏற்கனவே அதே பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளை. அப்போ இதுக்கு முன்னாடி அந்த பிள்ளை போய் அட்டண்டன்ஸ் ஃபஸ்ட்டு வந்திருக்கலாம். இப்போ அடுத்து திரும்பவும் இன்னொரு நாள் அந்த பிள்ளைகிட்டயே அட்டண்டன்ஸை கொடுத்து வைக்க சொல்லும்போது அந்த பிள்ளை போகிறதுக்கு மலைச்சிட்டு நிற்கும். முடியாதுன்னு சொன்னாலும் அடிப்பாங்களே, ஸ்டாஃப்ட்ட போய் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? இல்லை என்னாலாம் வைக்க முடியாது, நீங்களே போங்கன்னு சொல்ல முடியாது, இல்லை வேற யாரும் அனுப்புங்கன்னு சொல்ல முடியாது. நம்மளை நம்பி கொடுக்காங்க, சரி போவோன்ட்டு உள்ளே போவா. அவளுக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, எனக்கு கூட இருக்க பிள்ளை சொல்லியிருப்பா, கூட யாராவது ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க அப்படின்னா ஹெட்மாஸ்டர் நடந்துக்க மாட்டார். ஏன்னா ஹெட்மாஸ்டர் ரூமும் அது பக்கத்துலேயே தான் ஸ்டாஃப்ஸ் ரூமும் இருக்குது. அதனால் உள்ள ஸ்டாஃப்ஸ் யார் இருந்தாங்கன்னா ஹெட்மாஸ்டர் வந்து இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாருன்ட்டு. இவ ரெண்டாவது தடவை உள்ள அட்டண்டன்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது உள்ள எட்டாம் வகுப்பு ஆசிரியர் இருப்பார். அவருக்கு வந்து இவங்க பேர் குறிப்பிடல, எட்டாம் வகுப்பு ஆசிரியர் உள்ளே இருப்பார். அவரை பார்த்தோன்னே இவளுக்கு ஒரு நிம்மதி இருக்கும், பரவாயில்ல எட்டாப்பு சார் உள்ளே இருக்கார், நம்ம தைரியம் உள்ளே போகலான்ட்டு. ஆனால் உள்ளே போனால் ஹெச்எம் எப்படியோ அதே மாதிரி தான் எட்டாப்பு ஆசிரியரும். ரெண்டு பேருமே ஒரே மனக்கண்ணோட்டம் உடையவர்கள் தான். அவர் எப்படி அந்த பிள்ளைய எப்படி சொன்ன பாலியல் சீண்டல் பண்ணாரோ அதே மாதிரி தான் அந்த எட்டாம் வகுப்பு ஆசிரியர் அந்த பிள்ளைகிட்ட நடந்துக்கிடுவார். ஆனால் நேரம் பார்த்து வெளியிலேருந்து ஒன்பதாம் வகுப்பு ஆசிரியர் உள்ளே வர மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்டாஃப் ரூமில் அவர் கிளாஸ் முடிஞ்சு வரும்போது இந்த பிள்ளை எதுவுமே பண்ணியிருக்காது. ஆனால் ஏதாவது காரணம் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கிறா அப்படின்னா காரணம் சொல்லி ஆகணும். அந்த பிள்ளை அடிக்க ஆரம்பிப்பார், எதுவுமே சொல்கிறத கேட்க மாட்டீங்க, நீ சரியாக படிக்க மாட்டீங்க, ஏன்னா காரணம் அவருக்கு சொல்ல தெரியாதா அப்படி அடிப்பார். ஒன்பதாம் ஆசிரியரும் பார்த்துட்டு எதுக்கு இந்த பொம்பளை பிள்ளையை போட்டு அடிக்கீங்க, அதுவும் இது ஒரு பெண் குழந்தை, வேற எங்கேயாவது அடித்து ஏதாவது பிரச்சனை ஆகிற போது பேசாமல் சொல்ல மட்டும் செய்யுங்க அப்படின்பாரு. இருந்தாலும் என்ன செய்யணும் கேட்க மாட்டாங்க. இந்த பிள்ளை இப்போ ஒரு தைரியம் வந்துச்சான்னு தெரில, ஆனால் இந்த தடவை கொஞ்சம் எப்படி சொல்ல, முதல்ல கன்னத்தை கிள்ளினவங்க உடலை படர விட்டவங்க அந்த பெண்ணுடைய மார்பகத்தை பிடிச்சி கிள்ளிடுவாங்க. பதினோரு வயசு சிறுமியோட மார்பகத்தை கிள்ளினோடனே அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அழுதுகிட்டே உள்ளே போயிடுவா. உள்ளே போனோடனே ஸ்டாஃப்ட்ட சொல்லிடலாம் ஒரு க ஒரு எண்ணம் வந்துடும், வகுப்பாசிரியர் சரோஜாட்ட சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே இருப்பாள். ஸ்டாஃபே வளர்கிறத பார்த்தோன்னே கேட்பாங்க, ஏன் அழுதுகிட்டு இருக்கன்ட்டு.
இந்த பிள்ளை ஏஞ்சி சொல்ல போகும்போது ஸ்ட்ரெயிட்டாக எட்டாம் ஆசிரியர் உள்ளே வந்துடுவார். யார் குற்றவாளியோ அவரே உள்ளே வரும்போது அவர் முன்னாடி நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? அவர் ஒரு ஆசிரியர். ஒரு ஆசிரியர்கிட்டே போய் இன்னொரு ஆசிரியர் பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதுல்ல. அதனால் அந்த பிள்ளை அப்படியே நிற்பான். இவர் வந்தோடனே வையத்தான் செய்வார். இவ ஒழுங்காக எதுவுமே பண்ண மாட்டீங்க, எதுவுமே சொன்ன பேச்சு கேட்க மாட்டீங்க, ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க, அடிச்சு வைங்க, அப்படின்னா தான் இவ உருப்படுவா அப்படின்ற மாதிரி அவர் ஏற்றிட்டு போயிடுவார். இந்த பிள்ளையால எதுவுமே சொல்ல முடியாது. இந்த கடுப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, இது அந்த ஆசிரியர் காட்டித்தான் ஆகணும். ஏன்னா தான் சொன்ன விஷயங்கள் சொன்ன விஷயம்னா அந்த பிள்ளைய தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார், அந்த பிள்ளை ஏற்றுக்கல, தட்டி விட்டா. அதுக்கு இந்த பிள்ளை வேறு விதமாக டார்ச்சர் பண்ணி தான் ஆகணும். அந்த டார்ச்சர் எப்போ ஆரம்பிக்குன்னா, இந்த ஆசிரியர் இந்த தமிழ்ச்செல்வி அப்படின்ற பிள்ளைக்கு சமூக அறிவியல்ன்ற பாடம் எடுப்பார். அவர் கிளாஸ்குள்ளே போனவனையுமே அந்த பிள்ளை முதல் நாள் லீவ் போட்டிருக்கும். ஏன்னா வீட்டில் போய் அவளால் முடியலை, கண்ணமெல்லாம் செவந்திருக்கும் அப்படின்ட்டு லீவ் போட்டுருவா, உடம்பு முடியலன்னு சொல்லி வீட்டில் அப்படியே விட்டுருவாங்க. இவளும் சொல்ல மாட்டான். மறுநாள் வகுப்புக்கு போகும்போது வீட்டு பாடம் எழுதலன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. மற்ற பிள்ளைங்களுக்கு தான் அடிதான் விழுகும். ஆனால் இந்த பிள்ளைக்கு மட்டும் முட்டிங்கால் போடணும், வெயிலில் போய் முட்டிங்கால் போட சொல்லி அந்த ஆசிரியர் சொல்லுவார். நான் சொல்கிற வரைக்கும் நீ உள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிவிட்டு அடுத்த வகுப்புக்கு போயிடுவார். அடுத்து இவங்க வகுப்பாசிரியர் வரும்போது தான் பார்ப்பாங்க, ஏன் இவன் மட்டும் முட்டி போட்டிருக்கா, இவளை உள்ளே கூப்பிடு அப்படின்றப்ப வகுப்பாசிரியர் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதுல்ல, மற்ற ஸ்டாஃப் எல்லாம் ஜென்ஸ் ஸ்டாஃப் இவங்ககிட்ட நடந்துக்கிறாங்க, இந்த பிள்ளைய சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாது. அதனால் இவங்க சேர்ந்து திரும்ப அந்த சார்ட்டே போய் சொல்லிட்டு நீ உள்ளே வான்பாங்க. அவள் அப்படியே நிற்பா, அவர்கிட்டே திரும்ப போய் சொல்லணுமா அப்படின்ட்டு திரும்பவும் உள்ளே போவா. இந்த நேரத்தில் ரெண்டு பேருமே அவகிட்ட தப்பாக நடந்துக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. வகுப்பாசிரியரும் சரி, அந்த வகுப்பாசிரியரில் எட்டாம் வகுப்பு ஆசிரியரும் சரி, தலைமை ஆசிரியரும் சரி, ரெண்டு பேருமே அந்த பிள்ளை தப்பாக தான் முயற்சி பண்ணுவாங்க. அப்பயே அந்த பிள்ளை முடிவு எடுத்துருவா, இனி நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் அப்படின்ட்டு. இது வரைக்கும் அந்த மலர்விழின்ற கேரக்டர் பற்றி அதிகமாக என்ன செய்தி வரும்னா, எல்லாருக்குமே வீட்டில் வாங்கி நீங்கள் காசு தருவாங்க. இந்த தமிழ்ச்செல்வின்ற பிள்ளை காலையிலே வாங்கி தந்த காசை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இந்த இன்ரோல் பீடப்போ போய் அக்கா மலர் வீட்டை போய் காசு மட்டும் வாங்க போவா, காசு கொடுக்க மட்டும் இருப்பாள். ஒரு கட்டத்தில் அந்த தமிழ்ச்செல்வி மலர் வீட்டை சொல்ல போவா, என்ன இந்த மாதிரி தலைமை ஆசிரியரும் எட்டாம் வகுப்பு ஆசிரியரும் ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு சொல்ல போவா. ஆனால் அவங்க அக்கா வந்து இவன் நம்மளோட காசு தான் வாங்க வரான்னு சொல்லிட்டு அவளை விரட்டி விட்டுருவா, அவளும் போயிடுவா. இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றது வீட்டுக்கும் தெரியாது, மற்ற யாருக்கும் தெரியாது. அந்த பிள்ளை அந்த ரெண்டு ஆசிரியர்கள் அவங்க சொல்லவா போகிறாங்க, நான் தான் அப்படி பண்ணேன்னு சொல்ல போகிறதில்ல. அந்த குற்றவாளிகள் அப்படியே இருக்காங்க. இந்த பிள்ளை மட்டும் தன்னுடைய படிப்பை விட்டுட்டு அவள் வெளியே வந்துடுறா. வெளியே வந்துட்டு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஏன் நீ என்ன படிக்க போகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் பக்கத்தில் சங்கரி அவங்க இருக்காங்கள்ல, அவங்களோட சேர்ந்து நான் தீப்பெட்டி ஆஃபீஸ் வேலைக்கு போகிறேன்னு அப்படின்ட்டு அந்த பிள்ளை வந்து தீப்பெட்டி ஆஃபீஸ் வேலைக்கு கிளம்பிடும்.
இவ்வளவு விஷயங்கள் நடக்கலை. இந்த இதில் ராமசாமின்ற கேரக்டருக்கு வந்து எந்த ஒரு பங்குமே இல்லையான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. ஒரு பொறுப்பற்ற குடும்ப தலைவனாக ராமசாமி அப்படின்ற கதாபாத்திரம் இருக்குது. எந்த அளவுக்கு பொறுப்பற்றது அப்படின்னு பார்த்தா, இந்த ரெண்டு பிள்ளைங்களும் புதுசாக ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வெளியே உட்காந்துருப்பாங்க. முத்துமாரியும் ஃபயர் எக்ஸ் போயிட்டு வீட்டுக்கு வரு வருவா. பிள்ளைகளை பார்த்தோன்னே பதறி போயிடும், என்னடா வீட்டுக்குள்ளே போகாமல் வெளியே உட்காந்துருக்கு அப்படின்ட்டு. அப்போ வந்தவுடனே இந்த பிள்ளைங்க கேட்கும், எம்மா தண்ணி மட்டும் கொடுமா அப்படின்ட்டு. வீடு த வீடு நம்ம வீடு தானே, நீ போய் உள்ளே போய் தண்ணியை குடிக்க வேண்டியதானே அப்படின்றப்ப இவ கதவை திறக்கும் போது தான் தெரியும், அந்த ராமசாமின்ற கதாபாத்திரம் ஃபுல்லாக குடிச்சிட்டு உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாமல் அப்படியே படுத்து கிடக்கும். அந்த குடித்ததெல்லாம் வாந்தி எடுத்து அது மேலேயே புரண்டு அப்படியே படுத்து கிடப்பான். இந்த பிள்ளைங்க மலர்விழி அப்படின்ற பிள்ளை ஓரளவு மெச்சூரான பிள்ளை. தமிழ் ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க. ஒரு ஆண் தந்தையாகவே இருந்தாலும் ஒரு ஆண் வந்து நிர்வாணமாக படுத்து கிடக்கிற அந்த பிள்ளைங்க எப்படி பார்க்கும்? அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயங்கள்லையுமே இந்த ராமசாமி அப்படின்ற கதாபாத்திரம் உள்ளே அந்த அளவுக்கு பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணாது. எல்லா அப்பாவும் பண்ணுற மாதிரி நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு அவர் செலவழிச்சது போக மீதி காசில் பொட்டா வாங்கிட்டு வந்து பிள்ளைகளுக்கு ராத்திரி நேரத்தில் எழுப்பி கொடுக்க, அது ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் அந்த செய்தி வருது, ராத்திரி நேரத்தில் எழு எழுப்பி கொடுப்பாரு அப்படின்றது. மற்றபடி இந்த ராமசாமின்ற கதாபாத்திரம் லோடு மேனாக வேலை பார்த்தாலும் வாங்குகிற சம்பளத்தை ஃபுல்லாக உடம்பு வலிக்கு உடம்பு வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா போனஸ் வாங்கிட்டு அந்த போனஸில் பிள்ளைங்களுக்கும் துணி எடுத்துகிட்டு நல்லா பலகாரம்லாம் செஞ்சு நல்லா கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். மிச்சம் இருக்க பணத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு சின்னதாக நகைகள் பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். சரி, மறுநாள் நகை கடைக்கு போகணும். பர்ஸை திறந்து பார்த்தோம் அப்படின்னா க பர்ஸில் காசே கிடையாது. ஏன்னா தன்னுடைய பணத்தையும் செலவழித்து தன்னுடைய மனைவி வச்சுருந்த பணத்தையும் செலவழித்து குடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அந்த ராமசாமியோட கதாபாத்திரம் இருக்கும். போக போக இந்த ராமசாமியோட கதாபாத்திரம் டிரைவர் ஆறுமுகத்தோட முத்துமாரியை சேர்த்து வச்சு அதிகமாக சந்தேகப்படவும் செய்யும். நீ அவனுக்காகத்தானே இந்த ஊருக்கு வந்த, அவங்க கூடயே தானே சுற்றிக்கிட்டு இருக்க, அவங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அந்த சந்தேகத்தோடவே தான் இருக்கும். பெரும்பான்மையாக ராமசாமி படுத்திருக்கக்கூடிய இடம் வெளியில் ஒரு கயிற்றுக்கட்டில் போட்டு அவர் வரல படுத்துறாரு. வருவார், ஃபுல் போதையில் தான் இருப்பாப்புல. வரும்போதே அவருக்கு எட்டு போட்டு ஏழு போட்டு நல்லா தள்ளாடி தள்ளாடி தெருவெல்லாம் சுத்தம் பண்ணிட்டே வருவார். வந்த உடனேயுமே ஒரு கயிற்றுக்கட்டில் இருக்கும், போட்டு அவர் பாட்டில் படுத்து தூங்கிடுவார். அடுத்தபடியாக இந்த தமிழ்ச்செல்வின்ற பிள்ளை தீப்பெட்டி அவசர வேலை பார்க்குறது தான். அங்கே வந்து இவளுக்கு பாலியல் சீண்டல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இல்லை. ஆனால் எனக்கு அது புதுசாக தான் இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் டெய்லி கிளாஸ் எடுப்பாங்க ஃபயர் ஹவுஸ் வேலை பார்க்குற பிள்ளைங்களுக்கு அப்படின்ட்டு. அது என்னென்னு கேட்கலாம் தான் நினச்சேன். ஆனால் மேமே கிளியர் பண்ணிட்டாங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு திட்டம் இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த முதியோர் கல்வி இருந்துச்சு, அறிவொளியெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஃபயர் ஹவுஸ் பிள்ளைங்களுக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் பாடம் எடுக்கக்கூடிய திட்டம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்திருக்கலாம். அப்படியே அந்த பிள்ளை என்ன செய்ய தான் செஞ்சால், படிக்க தான் செஞ்சு. அதுலேயே அந்த பிள்ளை ரொம்ப மும்முரமாக நல்லா படிச்சிச்சு. இந்த தீப்பெட்டி ஆஃபீஸ்லையும் அந்த பெட்டி அடைக்கிறது, அந்த விஷயங்களில் இந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டே வரும். ஒரு சில நேரங்களில் தப்பாக பண்ணுச்சுன்னு சொல்லி வயத்தான் செய்வாங்க. ஆனால் இந்த இடங்களில் வந்து அவளுக்கு சப்போர்ட்டாக அந்த சங்கரின்ற கேரக்டர் இருந்துச்சு. பொம்பளை பிள்ளை எதுக்காக வேலை சரியில்லை அப்படின்னா சொல்லிடணும், அதை விட்டு விட்டு பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த சங்கரின்ற கேரக்டர் வந்து சத்தம் போடும். அப்போ இந்த தமிழ் செல்வின்ற பிள்ளையோட மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், இதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் நம்மளுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணியிருந்தா, யாராவது ஒரு பொம்பளை பிள்ளையை நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா அந்த பிள்ளை அங்கேயே படிச்சிருக்கும். ஆனால் அதுக்கு அந்த சப்போர்ட் அங்கே கிடைக்கல. இந்த இடத்துல அது கிடைச்சிருச்சு. சம்பளம் பார்த்தோன்னே இந்த பிள்ளைக்கும் சரி நம்ம என்ன செய்வோம், வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம்னு தோணும். முதலாவதாக இந்த பிள்ளைக்கு தான் கையில் தீக்குச்சி ரொம்ப அதிகம் இருக்கும். அந்த பெட்டியை க்ளோஸ் பண்ணும்போது அது அப்படியே உரசிடும், கை ஃபுல்லாக வெந்து போயிடும். இந்த இடத்துல தான் அந்த ராமசாமியோட கேரக்டர் வந்து அப்பயும் முத்துமாரி தான் வைய ஆரம்பிக்கும். என் பிள்ளையை பாழாக்குனது நீ தான், இங்கே இருந்தால் தான் படிப்பு வரும், இங்கே இருந்தால் தான் பிள்ளைகளுக்கு நல்லா எதிர்காலம் இருக்கும், நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு வந்த கடைசியில் பார்த்தா என் பிள்ளை வந்து இப்படி கை ஃபுல்லாக தீக்காயத்தோடு இருக்கே, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ தான் இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுருக்க அப்படின்ட்டு இந்த முத்துமாரின்ற கேரக்டர் தான் திட்டிகிட்டே இருக்கும். நிறைய இடங்களில் முத்துமாரின்ற கேரக்டர் ராமசாமின்ற கேரக்டர் அடிக்கவும் செஞ்சுருக்காங்க. காரணம், ஏற்கனவே அவன் ஊரில் இருக்கும்போது எப்போயா தான் குடிப்பான். ஆனால் இந்த சிவகாசிக்கு வந்த பிறகு டெய்லி குடிக்க ஆரம்பிக்கான். கேட்டால் லோடு மேனா வேலை பார்க்கேன், எனக்கு உடல் வலிக்கு அப்படின்ட்டு. இந்த சந்தேகப்படக்கூடிய தன்மை வர காரணம் அந்த ராமசாமியோட கூட வேலை பார்க்கக்கூடிய லோடு மேன்கள். மனைவி எப்போ பார்த்தாலுமே அந்த ஆறுமுகத்தோடையே பேசிக்கிட்டு இருக்கா, ஆறுமுகத்தோடையே அவள் எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்கா, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல சொல்ல அவனுக்கு அந்த சந்தேகம் வந்துடும். ஒருவேளை ஆறுமுகத்துக்காக தான் அவள் இங்கே வந்தாலோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துடும். அதை வச்சும் வைய ஆரம்பிப்பான். அதுக்கும் அவன் அடி வாங்கத்தான் செய்வான். இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒரு வர்க்க வேறுபாட்டை காட்டுறாங்க. மேனேஜர் சரவணன் அப்புறம் சித்ரா, இவங்க ரெண்டு பேருமே மேனேஜர் சரவணன் மேனேஜர் சரவணன் அவர் மேனேஜராக வேலை பார்க்குறாரு, சித்ரான்றவங்க உங்களுக்கு ஒரு உதவி மேனேஜர் மாதிரி வேலை பார்க்காங்க. இரண்டு பேருமே வெவ்வேறு ஜாதியை சார்ந்தவர்கள். ஆனால் இவங்களுக்குள்ள என்ன செய்யுது அப்படின்னா காதல் நிகழுது. ஓடி போய் தான் திருச்செந்தூரில் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்புறம் பக்கத்துலேயே அங்கேயே ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய அந்த பொண்ணுடைய அண்ணங்களுக்கு தெரிஞ்சு போய் அடித்து கூட்டு வருவாங்க. இதே இடத்துல போர்மன் வடிவேல் அப்படின்ற கேரக்டரும் சித்ராவும் ஒரே ஜாதியை சார்ந்தவர்கள். அப்போவே என்ன செய்வார்னா சித்ராவை சத்தம் போடுவார், அவனுடைய ஜாதி என்ன, நம்ம ஜாதி என்ன, அவன் எப்பேற்பட்டவன் நம்ம எப்பேற்பட்டவங்க, அவங்க கூடலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கண்டிஷன்லாம் போடுவார். கொஞ்சம் ஜாதி நிலையை காட்டுறது, தன்னுடைய ஜாதியின் உசத்தியை காட்டுற மாதிரி பேசியிருப்பார். இப்போ அந்த மேனேஜர் சரவணன்ற பையனை போய் அடித்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருவாங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ வந்து மேனேஜர் சரவணனுடைய அப்பா அம்மா அவங்க இவர்கிட்ட தான் வேலை பார்த்துருப்பாங்க. பாஸ்கர முதலாளிட்ட ரொம்ப விசுவாசமாக வேலை பார்த்தாங்க. வந்து இவர்கிட்ட வந்து கேட்பாங்க, எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க அப்படின்ட்டு. சரின்னு அவர் என்ன செய்வார்னா போய் அவங்களெல்லாம் வர சொல்லுவார். அண்ணன் தம்பி அந்த சித்திராண்ட பிள்ளையெல்லாம் வர சொல்லுங்கள், போலீஸ் ஸ்டேஷனில் வச்சே முடிச்சிடலாம். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க அன்பு செல்வம் அப்படின்ற கேரக்டரும் இந்த பாஸ்கர் முதலாளி கேரக்டரும் பள்ளிக்கூடத்தில் ஒன்றா படித்தவங்க. அதனால சரி இங்கே வச்சே பேசி முடிச்சிடலாம்னு சொல்லும்போது கூட்டு வருவாங்க. கூட்டு வந்தோடனேயுமே அந்த பிள்ளைக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்ட்டு எழுதி கொடுத்து அந்த பிள்ளையை அவங்க அனுப்பிடுவாங்க. இவனும் இங்கிட்டு வந்துடுவான். முதலாளி சொல்லிடுவார், இனிமேல் இப்படி பண்ணாத, ஒழுங்காக வேலையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு அந்த பையனை இவர் திரும்ப கூட்டு வந்துடுவார். அந்த பிள்ளையை கூட்டு போனாங்க, சித்திராண்டா கேரக்டரை அண்ணன் தம்பிங்கெல்லாம் கூட்டு போனாங்க. சரி வேறு ஜாதிக்காரன் அப்படின்றதுனால கூட்டு போனாங்க. ஆனால் அவங்க அங்கே ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணாங்க. போன உடனே அவங்க அம்மாட்ட சொல்லுவான், உங்கள் அண்ணன் மகன் இருக்கான்ல, அவனுக்கு இவளை முடிச்சு வை அப்படின்மா. அவங்க அண்ணன் மகன் கேரக்டர் எப்படிப்பட்டதுன்னா, எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிச்சுட்டே இருக்க கேரக்டரு, ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பான், போதை கை, நிறைய பெண்களோட தொடர்பு. இப்பேற்பட்ட ஒருத்தனுக்கு என் பிள்ளை எப்படா நான் கட்டி கொடுக்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அவன் கையில் போய் என் பிள்ளையை கொடுக்குவா அப்படின்ட்டு அம்மா சொன்னாலும் அண்ணங்காரன் ஒரே வார்த்தையை முடிச்சிடுவான். இவ இப்படி ஓடி போனது ஊரு ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு, ஒரு பையில அவளை கட்டிக்க மாட்டான், நம்ம குடும்பமான காப்பாற்ற பண்ணா உன் அண்ணன் மனுக்களை பிடிச்சி கட்டி வச்சிரு, அவள் என்ன பண்ணிட்டு போறா அப்படின்ற ஒரு கேரக்டர் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க. இந்த இடத்துல நம்ம நல்ல பையன்தான், ஜாதி தான் வேறுபடுது, ஆனால் நல்ல பையன்தான், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, நல்ல சம்பளம், நல்ல படிப்பு. அப்பேற்பட்ட ஒருத்தன்லேருந்து பிரிச்சுட்டு வந்து ஒன்றத்துக்குமே உதவாத ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய போதை பழக்கம், பெண்கள் பழக்கம் உள்ள ஒருத்தனுக்கு கொடுக்குறத வந்து ஒரு ஜாதிய பெருமை. ஏன்னா அவன் ஒரே ஜாதிக்காரன், அப்படி ஒரு ஜாதி பெருமையை பேசுகிற மாதிரி அந்த அண்ணன் கேரக்டர்களை வந்து ஆசிரியர் படைச்சிருக்காங்க. இதோடு சேர்த்து இவங்க நம்ம சிவகாசி சம்மந்தமாக சொல்ல வர விஷயம், எப்போவுமே கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு மைண்டை காம் பண்ணணும். அதுக்காக எல்லாருமே பண்ணுவாங்க. ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஜாலியாக ட்ரிப் போவாங்க. அதே மாதிரி தான் ஃபயர் ஹவுஸ்காரங்களும் ஜாலியாக ட்ரிப் போவாங்க. நான் நம்ம ஊரில் நான் அதிகமாக குற்றாலத்துக்கு ட்ரிப் போய் நான் பார்த்துருக்கேன். ஃபயர் ஹவுஸில் மொத்தமாக வேன் பிடிச்சி இல்லை லாரி பிடிச்சி மொத்தமாக போய் நான் பார்த்துருக்கேன். இவங்க கொஞ்சம் வந்து கழுகுமலை கோயிலுக்கு போனதாக சொல்லியிருக்காங்க. கழுகுமலை கோயிலில் போய் அங்கே முருகனை சுற்றி பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டுட்டு, எல்லாமே முதலாளி செலவு தான், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த கழுகுமலை கோயிலை வச்சு தான் ஆறுமுகத்தோட இந்த முத்துமாரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறத கூட பார்க்குற லோடுமேன் வந்து பார்த்து சொல்லியிருப்பான், உன் பொண்டாட்டி அவன் கூடயே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லியிருப்பான். இந்த கழுகுமலை ட்ரிப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் நம்ம மண்ணோட சார்ந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா எப்போவுமே இந்த சுற்றுலா போகிறதுன்றது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்து இவங்க பயன்படுத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு ஃபயர் ஹவுஸ் பேர், ரோஸ் தீப்பெட்டி ஆஃபீஸ், அது வந்து அந்த தமிழ்ச்செல்வி, சங்கரி இவங்கெல்லாம் வேலை பார்க்குற ஆஃபீஸ். அடுத்து சன் ஃபயர் ஹவுஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே சொல்லியிருக்காங்க. இது போக நிறைய கேரக்டர்ஸ் உள்ளே வருது. வடிவு அப்படின்ற ஒரு கேரக்டரு, ரேணுகா, ஆசிரியை விமலா, அவங்க தான் அந்த ரெண்டு மணி நேரம் வகுப்பு எடுக்கிறவங்க. அந்த தமிழ்ச்செல்வின்ற பிள்ளை தீப்பெட்டி தொழிற்சாலை வேலை பார்க்கும்போது அந்த பிள்ளைக்கு இரண்டு மணி நேரம் வகுப்பு எடுத்தவங்க அந்த ஆசிரியை விமலா அப்படின்றவங்க. பேச்சுமுத்து அப்படின்ற ஒரு கேரக்டரும் வருது.
இதெல்லாம் இப்படியே சுற்றி சுற்றி போய்கிட்டே இருக்கே, எங்கே கொண்டு போய் தான் அந்த நாவல் முடிய போகுது அப்படின்னு யோசிக்கும்போது கடைசியாக முத்துமாரி வேலை பார்க்குற ஃபயர் ஹவுஸ்க்கு லோடு மேன் வந்து என்ன செய்யணும், லோடு இறக்கணும். அந்த லோடு மேன் வரவர் வந்து நம்மளுடைய ராமசாமி தான் வர்றாரு. ஆனால் அது முத்துமாரிக்கு தெரியாது. அவர் தான் உள்ளே வருவார். உள்ளே வந்து இதை கொடுக்கணும், அந்த லோடை ஃபுல்லாத்தையுமே கீழே இறக்கி அதை கொடுக்கணும். அதனால் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பட்டாசு அது எப்படி சொல்ல பார்சல் அதை கொண்டு போய் போடும்போது கீழே டம்முன்னு போடுவார். அதனால் அந்த பட்டாசு தொழிற்சாலையில் வந்து வெடி விபத்து ஏற்படும். அந்த ராமசாமியோட கேரக்டர் மற்ற எல்லா கேரக்டரும் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் தீக்காயம் ஏற்படும். வடிவேலு சரவணன் இந்த கேரக்டர் ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதி தான் இருந்தாலும் வடிவேலு தலையில் கல்லுப்பட்டு விழுந்த உடனேயுமே அந்த சரவணன்ற கேரக்டர் அவரை தோலை தூக்கி போட்டு போவார். அவருடைய ரத்தத்தை கொடுத்தா காப்பாற்றாரு. அந்த இடத்துல ஜாதி வேற்றுமை ஒளிஞ்சு போன மாதிரி வடிவேலுவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஆசிரியர் படைச்சிருக்காங்க. அடுத்து அந்த ராமசாமின்ற கேரக்டர் எவ்வளோ தான் இதானாலும் கல்லானாலும் கணவன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் எப்படியாவது எந்திரிச்சு வந்துடு, இந்த சின்ன வயசுல என்னுடைய பிள்ளைகளை என்ன செஞ்சிடாத, அப்பா இல்லாத பிள்ளைகளை ஆக்கிறாத, நீ குடிச்சுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் ஒரு ஆண்மகன் அப்படின்றதுல என் வீட்டில் ஒருத்தன் நான் இரு அப்படின்னு சொல்லி கதறமாக இருக்கும். அப்படி கதறினாலும் கடைசியாக அந்த கேரக்டர் வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா இறந்து போயிடுவார் ராமசாமின்ற கேரக்டர். இது போக மிச்ச கேரக்டர்லாம் இருக்கும். ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் அங்கே வேலை பார்க்குறவன் தான் செல்வன்றவன். அவனுடைய கால் வந்து அந்த தீ விபத்தில் வந்து எடுத்துருவாங்க, ரொம்ப இதாயிருச்சு அப்படின்ட்டு. அந்நேரம் அவனுடைய மனைவியை வந்து அவங்க மனைவியோட அப்பா அம்மா அவங்களாம் கூட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த செல்வன்ற கேரக்டரோட அம்மா கேட்கும், ஏன் அவளை கூட்டு போகிறீங்கன்ட்டு. கால் இல்லாதவனுக்காக என் மகளை நான் கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பிள்ளை ஒரு நிமிஷம் தான் யோசிக்கும், தாலியை கழட்டி வச்சுட்டு அவங்க அவங்க கூடயே போயிடும், இவன் வேண்டான்ட்டு அவங்க கூடயே போயிடும். இப்படி ஒரு கேரக்டரை அவங்க படைச்சு காட்டியிருக்காங்க. இந்த பாலியல் சிக்கல் அப்படின்றது முடிவுக்கு வர்றது கடைசியாக முதலாளிகிட்ட சொல்லி, முதலாளி வந்து மேலிடத்துல கொஞ்சம் பேசி ஒரு அரசு அலுவலகர் மூலமாக பேசி அந்த தலைமை ஆசிரியரையும் அந்த எட்டாம் வகுப்பு ஆசிரியர் என்ன செய்வாங்க அப்படின்னா பணியை விட்டு தூக்குவாங்க. அடுத்து புது ஆசிரியர்கள்லாம் வருவாங்க, திரும்ப பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க ஆரம்பிப்பான். இவங்க அந்த வெந்து தணியாத வெண் பாஸ்பரஸ் அப்படின்ற அந்த நாவலோட தலைப்புக்கு பொருத்தம் கொடுக்கணும்ல, அதுக்காக அவங்க கொண்டு வந்த கேரக்டர் காளியம்மான்ற ஒரு கதாபாத்திரம். ஏன்னா கடைசி எல்லாமே முடிஞ்சா அப்படின்னு நினைக்கும்போது அந்த காளியம்மான்ற கதாபாத்திரம் சொல்லிட்டு போகும், சன்ஃபயர் வெடிச்சிருச்சு, என் சொந்தக்காரங்க தான் வேலை பார்க்கான், திரும்ப போய் நான் என்ன செய்யறேன்னா பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு. இந்த எப்போவுமே வெந்து தணிந்தது அப்படின்னா அதோட அது முடிஞ்சு போச்சு, ஏற்கனவே ஒரு ஃபயர் ஆக்ஷன் நடந்துச்சு முடிஞ்சு போச்சுன்னு விட்டுடலாம். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. வெந்து தணியாமல் இந்த வெண் பாஸ்பரஸ் என்ன செய்யணும் தன்னுடைய கொடூரத்தை இந்த சிவகாசி நகரத்தில் காட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்றத ஆசிரியர் சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய எனக்கு சில தடங்கல்கள் மட்டும் ஒரு நான் சொல்லிக்கிறேம்மா. அதிகமான கதாபாத்திரங்கள் வருது, ஆனால் அந்த கதாபாத்திரங்களுக்கு நீங்கள் அதிகமான செயல்கள் கொடுக்கல, அதனால படிக்கும்போது குழப்பம் ஏற்படுது. இன்னொன்று, இந்த புத்தகம் தட்டச்சு செய்யும்போது நிறைய பிழைகள் இருக்குமா, எழுத்து பிழைகள் அதிகமாக இருக்குது. அதை படிக்கும்போது கொஞ்சம் எங்களுக்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இல்லை வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல வரீங்களான்னு தெரில. ஆனால் நார்மலாக எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயங்களே அதிகமாக தட்டச்சு பிழைகள் இருக்குது. அதை மட்டும் அடுத்து பதிப்பு போடும்போது கொஞ்சம் மாற்றிக்கோங்க. பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.